Welcome to our channel. இன்றைக்கி வெஜிடபிள் soup தான் செய்ய போகிறோம். உங்ககிட்ட என்ன காய்கறிகள் இருக்கோ அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலஞ்சு பல்லு பூண்டையும் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பட்டர் சேர்த்து சாப் பண்ணி வச்சுருந்த கார்லிக்கை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த கேரட், பீன்ஸ், குடைமிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபைவ் மினிட்ஸ்க்கு இதை வதக்கிக்கலாம். அதிக நேரம் வதக்க தேவையில்லை, கொஞ்ச நேரம் ஆனால் போதும். இப்போது ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வெஜிடபிள் soup தான் செய்ய போகிறேன். இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு தட்டு போட்டு மூடி கொதிக்க விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதை தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்குங்க. இப்போது கொஞ்ச நேரம் காய்கறிகள்னால் நல்லா வெந்துருச்சு. இதில் கார்ன்ஃப்ளவர் அந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவரோட பச்சை வாசனை போகிற வர கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. நமக்கு vegetable soup ready. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கிடலாம். இதை ஹெல்த்தியான உங்கள் டயட்லையும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சர்வ் பண்ணும்போது பெப்பரை தூவி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்டியான soup ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.